வணக்கம். Spot to travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா, சுப்ரீம் சார் சரத்குமார் சார் நடித்த சூரிய வம்சம் திரைப்படம் எடுத்த ஒரு இடத்துல தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ ஒம்பேர சொல்லும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளியாகிய ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம் தாங்க சூரிய வம்சம். இந்த திரைப்படம் என்பது அந்த காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஹிட் கொடுத்த திரைப்படங்க. இந்த திரைப்படத்தினுடைய அனைத்து பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்த்தது, சிறகை விரித்து பறப்போம்.
இந்த திரைப்படத்தில் தந்தை மகனாக சரத்குமார் சார் இரட்டை வேடங்கள் நடித்திருப்பாருங்க. தந்தையினோட பேர் சக்திவேல் கவுண்டரனும் மகனோட பேர் சின்ராசுன்னு இந்த படத்தில் சொல்லுவாங்க. இந்த திரைப்படத்தில் நம்ம சின்ராசு, அதாவது சின்ன ச மகனாக நடித்திருக்கக்கூடிய சரத்குமார் சார் ஒரு சின்ன தவறு செய்தார்னு சொல்லிட்டு தந்தையாக நடித்திருக்கக்கூடிய சக்திவேல் கவுண்டர் வந்து அவருக்கு ஒரு தண்டனை கொடுத்து நீ வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
அப்பன் பேச்ச கேட்காத இவன் ஒரு உதவாகற, இந்த உதவாகரை நம்பி வந்த அவன் ஒரு உதவாகற, இந்த ரெண்டு உதவாகரை ஒன்னா சேர்ந்து உருப்படாம தான் போப்போம்.
உடனே நம்ம சின்ராசு இருக்கக்கூடிய சரத்குமார் சார், என் அப்பா தான் எனக்கு மிகப்பெரிய சொத்து, அதை விட எந்த சொத்தும் தேவையில்லைன்னு சொத்து பத்திரம் எல்லாமே அங்கேயே வச்சுட்டு கிளம்புற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
நான் பெருசா மதிக்கிற சொத்தே உள்ள இருக்கும்போது எனக்கு எதுக்கு இந்த சொத்தெல்லாம்?
வீட்டை விட்டு வெளியே போகிற சரத்குமார் சாரும் தேவயானி மேடமும் மணிவண்ணன் சாரோடைய வீட்டில் தங்குற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
அம்மா, இதுதாம்மா என்னுடைய வசந்த மாளிகை. இனிமேல் நீ வாழ போற வீடு. உள்ள
இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லைங்களாங்க, சரத்குமார் சாரும் தேவயானி மேடம் தங்குற மாதிரி ஒரு வீடு. இந்த வீட்டில் இந்த திரைப்படத்தினுடைய காட்சிகள் என்னென்ன எடுத்திருக்காங்க என்பதை ஒப்பிட்டு தான் நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இந்த திரைப்படம் வெளியே வந்ததுன்னு சொன்னால் இன்றைக்கி கணக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வருடங்கள். இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும் இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம்.
சலக்கு சலக்கு சரிக சேல சலக்கு சலக்கு வெலக்கு வெலக்கு வெக்கம் வந்தா வெலக்கு வெலக்கு.
கோவை மாவட்டத்துக்கு உட்பட்ட பொள்ளாச்சிங்க. அந்த பொள்ளாச்சியிலிருந்து பார்த்தீங்கன்னா சுமார் இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் ஆனைமலையை தாண்டி ஆனைமலை வழியில் நம்ம போனோம்னா சேத்துமடைன்னு ஒரு ஊர் வருங்க. அந்த ஊரில் தாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடு இருக்குது.
ரவா உப்புமா மாதிரி இல்லையே, இது ஒரு டைப்பா இருக்க.
ரவா உப்புமா இல்லப்பா, இட்லி உப்புமா.
கஜினி முகமது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறு முறை படையெடுத்தங்க இந்த வீட்டை நம்ம காட்சி பதிவு செய்யணுன்றதுக்காக. ஆனால் ஒவ்வொரு முறையும் நம்மளால் முடியாத போச்சு. சில நேரங்களில் இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த கேட்டு பார்த்திங்கன்னா பூட்டியிருக்கும். அப்படி கேட்டு திறந்திருந்தா கூட இதுக்குள்ளே ஒரு அம்மா ஒருத்தர் இருக்காங்க. அவங்க கேட்டை தாண்டியே உள்ளே வராதிங்கன்னு அங்கேருந்தே ஒரு பலமாக சத்தம் போடுறாங்க. நம்மளால் காட்சிகளை பதிவு செய்ய முடியலைங்க. ஏழாவது முறையாக தற்பொழுது சென்று இந்த வீட்டை நான் பதிவு செஞ்சுருக்கேங்க.
சின்ன வயசுல இருந்தே நீ ஆசைப்பட்ட மாதிரி ஒரு கலெக்டர் ஆகி காட்டணும். அது ஒன்ற ஆசை மட்டுமல்ல, என்ற கௌரவம் அடங்கியிருக்கு.
உள்ள போய் பார்மானு தேவயானி மேடம் சார் மணிவண்ணன் சார் சொல்கிற காட்சியில் அதை பற்றி பார்த்தீங்கன்னா அந்த வீட்டோட போட்டியோட தூண், அந்த தூண் நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
உள்ள போய் பாருமா.
ஆ சரி.
அம்மா, இந்த சாவி.
ஆ
வீடு பிடிச்சிருக்காமான்னு மணிவண்ணன் சார் கேட்பாருங்க. அந்த காட்சியில் இப்போ வெளியே தூண், அந்த தூண் தாங்க. இப்போ ப்ரௌன் கலர் இருக்குங்க. அப்போ வந்து க்ரீன் கலர் இருந்திருக்கு இந்த தூண். அந்த தூணுக்கிட்ட நின்று தான் அந்த காட்சி கேட்குற மாதிரி எடுத்திருப்பாங்க.
என்னம்மா வீடு எப்படிம்மா பிடிச்சிருக்கா?
வீடு ரொம்ப லட்சணமா மங்களகரமா இருக்கு.
சரத்குமார் சார் உட்காந்து பேசுகிற மாதிரி ஒரு காட்சி அந்த படிக்கட்டு, அந்த படிக்கட்டு தாங்க எடுத்திருப்பாங்க.
வணக்கம் வணக்கம். என்னடா கண்ணாடி கண்ணாடி போட்டு டைப்பா வந்திருக்க? பஸ் கம்பெனில வேலை கிடைச்சிருச்சுல்ல. பஸ் கம்பெனிலையா?
முதலாளி கூட உட்காந்துட்டே வேலை செய்வார், நீ படுத்துனே வேலை செய்வானுங்கிற மாதிரி கேட்குற ஒரு காட்சியும் இதே வாச படிக்கட்டு தாங்க எடுத்திருப்பாங்க.
முதலாளி கூட உட்காந்துக்கிட்டே வேலை செய்வாரு, நீ படுத்துக்கிட்டே வேலை செய்வ. அந்த வேலை தானே?
ஆமாங்கண்ணா.
தேவயானி மேடம் காசு கொடுத்து நம்ம சரத்குமார் சாரை மளிகை ஜாமான் மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சி இந்த போர்ட்டிகோல தான் எடுத்திருப்பாங்க. அப்போ சைடில் இருக்கக்கூடிய இந்த தூண்கள் எல்லாமே நல்லா காமிச்சிருப்பாங்க.
இந்தாங்க லிஸ்ட், இருநூத்தம்பது ரூபாய் பணம்.
மீதி இருநூத்தி ஐம்பது ரூபாய்.
எல்லா பணத்தையும் செலவு பண்ணிட்டா எப்படி?
சரத்குமார் சார் லிஸ்ட்டு வாங்கிட்டு போகிற காட்சியில் இந்த வீட்டையும் இந்த சைடில் பா பார்க்குறீங்க பார்த்தீங்களா மலை, இந்த மலையும் நல்லாவே காமிச்சிருப்பாங்க பாருங்கள்.
என்னங்க எல்லாத்தையும் கரெக்டா பார்த்து வாங்கிட்டு வாங்க.
ம், சரி சரி.
ஜெய்கணேஷ் சார் காரில் வருவாருங்க. அவர் காரை கொண்டு வந்து இந்த வீட்டு வாசப்படியில் நிப்பாட்டுற மாதிரி தாங்க ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. அப்போ அந்த வீடை நல்லாவே காமிச்சிருப்பாங்க. சின்ராஸ் என்ற பேரோட இருக்கக்கூடிய சரத்குமார் சார் ஒரு பஸ்ஸை வாங்கி தான் அந்த படத்தில் முன்னேற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. அந்த பஸ்ஸில் மணிவண்ணன் சார்லாம் சேர்ந்து ஒரு லேடி கண்டக்டர் போட்டு வச்சுருப்பாங்க.
புளியம்பட்டிக்கா?
பொள்ளாச்சி போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது புளியம்பட்டிக்கு.
லேடி கண்டக்டர் ஏன் போட்டீங்கன்னு சொல்லி சரத்குமார் சார் திட்டுற மாதிரி ஒரு காட்சியை இந்த வீட்டு வாசலில் தாங்க எடுத்திருப்பாங்க.
இந்த பணத்தை நீங்களே எடுத்துட்டு போங்க. உங்களுக்கு கொஞ்சமா அறிவு இருக்குதா? உங்களை யார் பொம்பளை வேண்டி வைக்க சொன்னது?
இனி உங்களை யாரையும் நான் நம்ப போகிறது இல்லை, நானே பஸ்ஸை ஓட்ட சொல்லி சரத்குமார் சார் சொல்கிற மாதிரி ஒரு காட்சியை இந்த வீட்டு வாசல் தாங்க எடுத்திருப்பாங்க.
பஸ்ஸுக்கு எங்க அப்பா பேர் வச்சிருக்கிறேன், அவர் பேரை கெடுத்துறீங்க போல இருக்குதா? இனிமே நான் யாரையும் நம்ப தயாரா இல்ல.
அப்புறம் என்னங்க, சின்ராசு பஸ்ஸில் ஏறின உடனே வரும் பாருங்க ஒரு அற்புதமான பாட்டு.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, சிறகை விரித்து பறப்போ.
இந்த ஒரே பாட்டில் ஓஹோன்னு ஆகிடுவாங்க சரத்குமார் சார், பெரிய கோடீஸ்வரன் ஆகிடுவார். தேவயானி மேடம் கலெக்டர் ஆகிடுவாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்து வளர்ந்த மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. இந்த இடத்துல இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல திரைப்படங்கள் எடுத்திருக்காங்க. நம்ம அதையெல்லாம் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களை தனி ஒரு தொகுப்பாக பார்க்கலாங்க. ஏன்னா ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம் இந்த திரைப்படத்தை தனியாக ஒரு வீடியோவாக நம்ம போட்டிருக்கோம். மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காமல் நம்ம Spot two travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.